அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொருளாளர் திரு பி வெற்றிவேல் மறைவுக்கு கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். தான் கலங்கி நிற்பதாகவும் ஆறுதல் சொல்ல வார்த்தைகளின்றி தவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், கழக பொருளாளரும் எனது இனிய நண்பரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு பி வெற்றிவேல் மறைந்தார் என்ற செய்தியை நம்ப முடியாமல் தவிப்பதாகவும் மிகுந்த வேதனையும் சொல்ல முடியாத துயரமும் தொண்டையை அடைப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். புரட்சி தலைவி அம்மா மற்றும் தியாக தலைவி சின்னம்மாவின் பேரன்பை பெற்றவர். தன் மீது அளவிட முடியாத பாசம் கொண்டவர். எதையும் உரிமையோடு பளிச்சென பேசுபவர். என்ன நடந்தாலும் தியாகத்தின் பக்கம், உண்மையின் பக்கமே நிற்பேன் என உறுதிபடச் சொல்லி இறுதி வரை கழகத்தின் மீது அளப்பரிய அன்பு கொண்டிருந்தவர். துரோகத்திற்கெதிராக நாம் நடத்தி வருகிற புனித போரில் ஒரு தளபதியாக நம்மோடு களத்தில் நின்றவர். வெற்றி வெற்றி என வாய் நிறைய அழைத்து இனி யாரிடம் பேசப்போகிறோம் என்று நினைக்கிற போதே எதற்காகவும் கலங்காத தனது உள்ளம் கலங்கி தவிப்பதாக திரு டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். திரு வெற்றிவேலின் மறைவு கழகத்திற்கும் தனிப்பட்ட முறையில் தனக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. அவரது மறைவால் வாடும் குடும்பத்தினருக்கும் கழகத்தினருக்கும் ஆறுதல் சொல்ல வார்த்தைகளின்றி தவிக்கிறேன். நம்முடைய லட்சிய பயணத்தில் வெற்றிவேல் என்கிற பெயர் எப்போதும் நிலைத்திருக்கும். அவரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுவதாக கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் குறிப்பிட்டுள்ளார்.